எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கமெண்டில் கேட்குற கேள்விகளுக்கு பதில் நான் இதில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் எங்கே சுற்றி நான் என்ன போஸ்ட்டு போட்டாலுமே எல்லாருமே வந்து எப்போ ரிசல்ட்டு எப்போ ரிசல்ட்டுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் இதை தான் நான் போன வீடியோவிலே விளக்கமாக சொல்லிட்டேன். திருப்பி நான் என்ன போஸ்ட்டு போட்டாலும் நீங்கள் வந்து ரிசல்ட் எப்போ ரிசல்ட் எப்போ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதாவது ரிசல்ட்டு வந்து அவங்க வேணுக்குன்னு விடாமலாம் ஒன்றும் இல்லை, சரிங்களா? அவங்க வந்து ரெடியாக தான் எல்லாம் வச்சுருந்துருக்காங்க. அந்த சிவில் ஜட்ஜஸ் எக்ஸாமோட ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணதுனால அதில் ஏகப்பட்ட ரிசர்வேஷனில் வந்து முறையாக க வந்து செயல்படுத்தலைங்கிறதுக்காக தான் கோர்ட்டு வரைக்கும் போயிடுச்சு அந்த விஷயம், சரிங்களா? அதை வந்து நம்ம எஸ்ஐயோட ரிசல்ட்டும் வெயிட்டிங்கில் இருந்ததுனால இவங்க வந்து உள்துறை செக்ரட்டரிக்கு வந்து இவங்க லெட்டர் அனுப்பியிருந்திருக்காங்க. இதை நான் லாஸ்ட்டு போஸ்ட்டில் கூட நான் போட்டிருந்தேன். ம் இந்த இருக்குல்ல, இதை நான் வந்து லாஸ்ட்டு போஸ்ட்டில் கூட நான் போட்டிருந்தேன். ஆனால் நீங்கள் அதுக்கு ஏகப்பட்ட பேர் ஒரே நெகட்டிவ் கமெண்ட்டு, அது எப்படி சார் இவங்க அனுப்புவாங்க, அது எப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்கன்னு. இதை நல்லா வாசித்து பாருங்கள். நான் அன்னைக்கே சொல்லியிருந்திருக்கேன். நான் போட்டே ஒரு மாதம் ஆச்சு, சரிங்களா? நான் எனக்கு கிடைச்ச தகவலை நான் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் எப்படிலாம் பண்ணுறீங்க? அந்த கமெண்ட்டையும் எடுத்து வச்சுருக்கேன். ஆ ஒருத்தர் கே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு. இதில் பொய் சொல்லி எனக்கு என்னங்க ஆக போகுது? இதில் நான் உங்களுக்கு பொய் சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவாங்க. நான் மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து போலீஸுக்குன்னு இருக்கக்கூடிய பல அகாடமி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்லுவாங்க. தெரியாத ஒரு பொய்யை வந்து உங்கள்கிட்ட வந்து புகுத்த மாட்டாங்க, சரிங்களா? சில விஷயங்கள் தெரியாமல் சொல்லியிருக்கலாம், சரிங்களா? நான் இதை நான் சொல் நான் இதை நான் போட்டிருக்கேன். ஆனால் வந்து கீழே வந்து கமெண்ட் வந்து இப்படி இதை விட கேவலமான கமெண்ட்லாம் இருந்துச்சு. சரி, அதை எதுக்கு வெளியே ஓப்பனில் சொல்லுவானே, சரி அந்த கமெண்ட் பண்ணவர் எதுவும் கொஞ்சம் கஷ்டப்படுவாருன்னு சொல்லிட்டு தான் எதுவும் சொல்லலை. இதை நான் பார்த்தேன், எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா நம்ம உண்மையை சொல்கிறோம், இவங்க என்னடான்னா நம்மளை போய் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக போச்சு பார்த்துக்கோங்க. நான் அந்த லெட்ரு அனுப்பினதை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டேன். ஆனால் நீங்கள் யாருமே நம்பவே இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க, எனக்கு வரக்கூடிய தகவலை வந்து எல்லாத்தையும் ஓப்பனாகவும் சொல்ல முடியாது. ஏன்னா ஓப்பனாக பொது தளத்தில் யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் சொல்லவும் முடியாது. நானும் இல்லை, யாருமே எதுவும் சொல்ல முடியாது. நீ மற்ற யூடியூப் சேனலுமே எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு இப்போது அடுத்து நான் அடுத்த விஷயத்த சொல்லிடுறேன். எஸ்ஐ வந்து ரீ ரிசல்ட்டு விடுவாங்க, சரிங்களா? அதில் வந்து கோர்ட்டு என்ன டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அந்த டைரக்ஷனில் தான் இவங்க யூஎஸ்ஆர்பி ஃபாலோ பண்ணணும். ஸோ கோர்ட்டு என்ன சொல்லுதுங்கிறது தான் கணக்கு. நீங்கள் அதை விட்டுட்டு சார் அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோலாம் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது, யூஎஸ்ஆர்பிக்கே தெரியாது. ஏன்னா இவங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்க, கோர்ட்டு வந்து என்ன சொல்ல போகிறாங்க, இவங்க யூஎஸ்ஆர்பி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இரு வர இருபத்தொன்னாந்தேதி என்னமோ கேஸ் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்ததுக்கப்புறம் இந்த மந்த் எண்டில் தெரியும், சரிங்களா? அப்புறம் வந்து பிசி ரிசல்ட்டு எஸ்ஐ எஸ்ஐயோட ரீ ரிசல்ட்டை பொறுத்தா பிசி ரிசல்ட்டு எப்படி இருக்குங்கிறது தெரியும். அவங்க வந்து த- திருப்பி வந்து எ- எந்த ரூட்டில் போகிறாங்கன்ட்டு சரியாக தெரியாது. கோர்ட்டில் என்ன ஸ்- தீர்ப்பு வருது, அதை பொறுத்து தான் இஓஎஸ்ஆர்பியோட அடுத்த நடவடிக்கை இருக்கும். அதனால் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அப்புறம் இன்னொருத்தங்க யாரோ ஒன்று இந்த விக்கிரவாண்டி தேர்தலோட விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. ஆஹ் விக்கிரவாண்டி தேர்தல் வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா பல இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஜிஓ ஒன்று போட்டிருந்தாங்க, பல ஐஏஎஸோட ட்ரான்ஸ்ஃபர் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் போட மாட்டாங்க. அதனால் எலெக்ஷன் அந்த எலெக்ஷனுக்கும் நம்ம ஸ்டேட் போர்டு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால் நீங்கள் அதை பற்றி எதுவும் நினைக்க வேண்டாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஆஹ் அப்புறம் பிசி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரொம்ப தள்ளி போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிசி இன்னும் இவங்க இன்னும் ட்ரைனிங்கே போகல. ஆஹ் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இருக்கும். அப்புறம் நிறைய பேர் வேகன்சி பற்றி டீட்டெயில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் அன்னைக்கு கூட போட்டிருந்தேன், ஆஹ் கொஞ்ச நாள் முன்னாடி கூட போட்டிருந்தேன். நால் நானூறு சில்லற டு எழுநூறு சில்லற கிட்ட வரும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். எழுநூறு கிட்ட தான் இருக்கும். எழுநூறு எண்ணூறு அந்த சம்திங், இல்லை அதிகபட்சம் தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சு கூட வரலாம். ஆஹ் ஏன்னா வேகன்சி நிறையா இருக்குது. அப்புறம் வந்து வேறு யாரோ ஏதோ கேட்டாங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உள்ள கணக்கெடுப்பு, ஆஹ் அது அதுபடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வேகன்சி கணக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி யாரோ கேட்டிருந்தாங்க. இல்லை, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இருக்கிற வேகன்சியை தான் எடுத்து பண்ணுவாங்க. இந்த தடவை வந்து கொஞ்சம் பல்க் வேகன்சியை எதிர்பார்க்கலாம். இந்த தடவை இந்த தடவை இதுக்கு அடுத்த தடையும் எதிர்பார்க்கலாம். அடுத்தும் எஸ்ஐ இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. சரி, எது நடந்தாலும் நல்லதுக்கே. எல்லாரும் உட்காந்து ரெடியாக படிங்க. ஆஹ் வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.